ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு retro Radio, ஒரு போர்ட்டபிள் மியூசிக் பிளேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஃபஸ்ட் கிளாஸான கண்டிஷனில் இருக்குது. இந்த ரேடியோவோட ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் எஃப்எம், ஏஎம், எஸ்டபிள்யூ, அதாவது மிடில் வேவ், லோ வேவ்ன்றக்கூடிய எல்லா வகையான எஃப்எம்ஸும் இருக்குது.
உங்க ஃபேமிலியில உள்ளவங்களை சந்தோஷப்படுத்துறது அப்படிங்கிறது.
அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவரு, யூஎஸ்பி, எஸ்டி கார்டும் இருக்குது.
சரி, சோ மக்கள் கிட்டே கருத்து கேட்டலாம்.
இதில் ப்ளூடூத்துமே இருக்குது, டார்ச் லைட்டும் இருக்குது.
4293593 நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணுங்க.
இப்படி எல்லா ஃபியூச்சரும் இருக்குது.
கேளுங்க கேளுங்க.
இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. இதோட சவுண்ட் டெஸ்டிங் சவுண்டு இதில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ரேடியோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆடை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ரெக்குயர்மெண்ட் கேட்குறீங்க. அதனால் கொஞ்சம் வேணுன்றவங்க கொஞ்சம் முன்னாடியே ப்ரிஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க.
நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது பார்த்தீங்கன்னா பேட்ரி சார்ஜஸ்ஸு, ஏசி கரண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் டிசி மொபைல் மைக்ரோபின் சார்ஜர் அப்படின்னு எல்லா வகையான ஃபியூச்சரும் இதில் உண்டு.
செய்திச் சுருக்கம் நிறைவு பெற்றது. சரி, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது வந்து உங்களுக்கும் உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் வந்து நம்ம கூட வந்து பேச போறாங்க அப்படின்னா மகப்பேறு மருத்துவர் டாக்டர் கிருத்திகா தேவி அவர்கள் தான் வந்து இன்னைக்கு நம்மளோட பேச போறாங்க.
அதனால நீங்கள் இதில் ஏசி கரண்ட்டு, பேட்டரி எப்படி வேணாலுமே இதை யூஸ் பண்ணலாம்.
ஸோ நீங்களும் வந்து டாக்டர் கிட்ட வந்து பேசணும், எனக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா கால் பண்ணி பேசலாம்.
மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஒரு ட்ராவல் வைசஸும் சரி, இல்லை ஒரு வின்டேஜ் ரேடியோஸ் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இது உங்களுக்கு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும்.
நீங்க கால் பண்ண வேண்டிய எண்கள் 24991034 29.
இந்த ரேடியோ நமக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அப்ளையன்சஸ்ல வீட்டுக்கு தேவையான எல்லா ஹோம் அப்ளையன்சஸும் வாங்கலாம்.
உங்களுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம ராசியான கடை பூர்விகா. Think home appliances, think Poorvika.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கின்.
Thank you.